நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம எடுக்க போகிறது ஆன்மாவின் கர்ம யோகம். ஏற்கனவே என்னுடைய ஒரு வீடியோ வந்துட்டு மகர ராசியில் ஆன்மாவின் கர்மா அப்படிங்கிறதோட இரண்டாம் பகுதியை இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு அதோட அதோட பகுதி வந்துட்டு மறுபடியும் மிஸ் ஆயிருக்கு, எங்களுக்கு அது முழுமையாக கொடுங்க அப்படின்னாங்க. என்னால் அந்த ஆன்மாவை பற்றி விவரிக்கிறதுக்கு டைம் பத்தாது. ஏன்னா ஒரு வீடியோங்கிறது நம்ம ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸுக்குள்ளே எடுக்கணுங்கிறதுனால அது கேட்குற அளவுக்கு பொறுமையும் யார்கிட்ட இருக்காது. ஏன்னா ஆன்மாங்கிறது யாரும் தெரிஞ்சது இல்லை, அது உணர்றதுங்கிறது மிக கடினம். பட் இருந்தாலும் என்னை பொறுத்தளவுக்கு நான் மறுபடியும் கொஞ்சம் கூட அது விரிவாக ஜோதிட ரீதியாக நான் கொஞ்சம் முயற்சி செய்கிறேன். இப்போ எல்லாருக்குமே லக்னம் அப்படிங்கிறத மேஷ லக்னம் உதாரணமாக நம்ம எடுத்தாச்சுன்னா அந்த இடத்துல ஒரு குழந்தை உயிர் பிறக்கும். அப்போது ஒரு குழந்தை மேஷ லக்னத்தில் பிறக்குதுன்னு சொல்லும்போது எந்த லக்னமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த உயிர் அந்த இடத்துல தான் பிறக்குது. அப்போது அந்த லக்னம்ங்கிறதான் ஒரு பாதுகாப்பு கொடுத்துட்டே இருக்கும் அந்த உயிரை. அதனால தான் செவ்வாய் வந்துட்டு பாதுகாவலன். அதனால தான் உடல் ரீதியாக பலம் கொடுத்துருக்கிறது கூட அந்த ஆன்மாங்கிறது உயிருக்கு. உயிருங்கிறது எங்கேன்னு நம்மளை யாராச்சும் கேட்டாச்சுன்னா முதல்ல உயிர் என்னன்னு நம்ம பார்க்கணும். அப்போது உயிர் என்னன்னு நம்ம பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். அப்போது நம்ம உடம்புல அப்படின்னு சொல்லும்போது நான் யார் அப்படிங்கிறதாயிரம் கொஸ்டின். அப்போ நான்கிறது என்னுடைய பேரோ இல்லை நீங்கள் உங்களோட பேரோ உங்களோட உடலோ நான் கிடையாது. இது என்னோட விரல், என்னோட தலை, என்னோட முகம், என்னோட கை, என்னோட உருவம் அப்படின்னு சொல்லும்போது என்னுடையது அப்படின்னு சொல்லும்போது அது என், நான்கிறது யாரு அப்படின்னு பார்க்கும்போதுமே அதற்கு பின்னாடி இயங்கிட்டு இருக்கிற ஆன்மாங்கிற உயிர் மட்டும்தான். அப்போ அந்த ஆன்மாங்கிறது நீங்க கிடையாது. அந்த ஆன்மாங்கிறதுல நீங்க இந்த உடல் எடுத்திருக்கு, அந்த இந்த உடல் மூலமா நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அதனாலதான் அதை வந்து சாஸ்திரங்கள் வந்துட்டு ஜீவாத்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜீவாத்மா சொல்லும்போது நமக்கு உள்ள வாழ்ந்துட்டு இருக்கிற ஜீவன். அப்ப ஜீவாத்மா பரமாத்மாவோட ஒரு இன்னொரு பகுதி. அப்ப பரமாத்மாங்கிறத பரமாத்மாவோட தான் கடவுள் அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ பரமாத்மாவோட ஒரு பகுதி தான் இந்த ஜீவாத்மா. அப்ப இது இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை அடையிற விதம் தான் இந்த ஜோதிடம் மூலமா பன் பனிரெண்டு பாவங்கள் மூலமா அதோட வருமானம், பேச்சு, குடும்பம், செயல், அதோட முயற்சி, அதோட நோய், அதோட சந்திப்புகள், திருமண வாழ்க்கை, அதே மாதிரி அவங்களோட ஆய்வு எட்டாம் பாகம், ஒன்பதாம் பாவங்கிறது குருவை எடுத்துக்கிறது, பத்தாம் பாவங்கிறது அதோட கர்மா. ஏன்னா இந்த கர்மா எந்த ஒரு கர்மா செய்யும் போதுமே அதோட ஒரு வினை கர்ம பலன்னு கண்டிப்பாக இருக்கும். அதுதான் நம்ம கொடுப்புன்னு நம்ம சொல்லிக்கலாம், நம்மளோட விதி நம்ம சொல்லிக்கலாம். இது எல்லாமே அதோட செயல்பாடு. ஆக்சுவலி கர்மாங்கிறது வடமொழி பேராக இருந்தாலுமே அந்த கர்மாங்கிறது ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு செயல். அப்போது இந்த கர்மா மூலமாக தான் இந்த உயிர் வந்துட்டு இந்த உலகத்தில் தன்னுடைய கர்ம வினைகளை குறைக்கிறோம். கர்ம வினைகள் நம்ம எப்படி குறைக்கிறோங்கிறது பார்த்தோன்னா, ஒவ்வொருத்தங்க பழைய மொழிகள்லையும் சரி வடமொழிகள்லையும் சரி சொல்லுவாங்க, பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமி கர்மா அப்படிங்கிறது. அப்போ பிராரப்த கர்மா அப்படிங்கிறது என்னன்னு தெரியணும். அப்போது இந்த பிறவியில் இந்த உயிர் வந்துட்டு இந்த உடல் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு உடல்ல இருந்திருக்கும். அது நம்மளுக்கு என்ன உடல்னு தெரியாது. அது மனிதனாக இருக்கா, இல்லை மிருகங்களாக இருக்குமா, இல்லை தாவரங்களாக இருந்திருக்குமா, எந்த ஒரு உயிரினத்தில் இருந்து தான் இந்த உயிர் கடந்த பிறவியிலிருந்து இந்த பிறவிக்கு வந்திருக்கும். அப்போது அந்த கடந்த பிறவியில் நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு கர்மாக்கள் நம்ம பண்ணியிருப்போம். அது குட்டு ஒரு பேடு எனி திங், அது நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. அதோட வினைப்பயன் தான் இந்த பிறவி. நம்ம கடந்த பிறவியில் என்னென்ன பண்ணியிருக்கிறோமோ அதோட வினைப்பயனுக்காக தான் அந்த ஜீவாத்மாங்கிறது இந்த உடலை எடுத்திருக்கு. அப்போ இந்த உடல் எடுத்திருக்குங்கிறதுக்காக இந்த உடலை வந்துட்டு தற்போது வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு கருவி மட்டும்தான். கருவின்னு சொல்லும்போது அந்த கருவி மீது நம்ம பற்று கொண்டுட்டும் பலன் இல்லை. இது என்னுடைய உடல், என்னுடைய கை, என்னுடையது அப்படின்னு சொல்லும் போதுமே இந்த ஜீவாத்மாங்கிறது அது சைலண்டாக தான் இருக்கும். பட்டு இந்த ஜீவாத்மாங்கிறது கூடவே ஒரு மனசுன்னு ஒன்று நம்ம எல்லாருமே சொல்லுவோம். மனசு எங்கே இருக்குன்னு எல்லாருமே இதயத்தை சொல்லுவோம். பட்டு நம்ம எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு இதயம் அந்த இடத்துல என்னுடைய மனசு இருக்குன்னு. ஆனால் அது இல்லை. இதயங்கிறது அது ஒரு ஒரு உங்களோட ஒரு ஒரு பார்ட்ஸ், உங்களோட ஒரு அவயவம். அப்போ ஆனால் அது இதயமான கேட்டால் அது நீங்கள் வந்து மெக்கானிக்கலாக இந்த உடலை இயங்கிறதுக்கான ஒரு கருவி, அவ்வளோதான் நம்மளோட இதயம். ஆனால் அது இல்லை. நம்மளோட ஜீவன் ஜீவன் மூலமாக, ஜீவன்ங்கிறது செயல்பட முடியாது. ஜீவன்கிறது நம்மளோட மூச்சு, உயிர் காற்று. அந்த உயிர் காற்றுங்கிறது நம்மளுக்குள்ளே இயங்கிட்டே இருக்கிற வரை தான் நம்ம உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். சப்போஸ் அந்த உயிர் காற்று நம்ம உடல்ல இருந்து போயிடுச்சுன்னா அப்போ இந்த நான்கிற இந்த உடம்புக்கு சம்மந்தமே இல்லை. அப்போ இது அகைன் பஞ்சபூத தத்துவங்கள் பிரகாரமாக நம்ம எப்படி உருவானோமோ அதே வழியில் அதோட அழிஞ்சிடும். அப்போ இந்த உயிர் அது செயல்பட முடியாது. அது செயல்படுறதுக்காக ஒரு இயக்கம். எப்படி கடல்ல ஒரு அலை உருவாகுதோ, கடல் வேறு அலை வேறு கிடையாது. அதே மாதிரி தான் நம்மளோட மனம். மனங்கிறது ஒரு இயக்கம். அந்த ஜீவன்ல இருந்து உருவாகிறது தான் அந்த மனங்கிற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்துல எந்த அளவுக்கு நம்மளோட கர்ம வினைகள் படிஞ்சு இருக்குதோ, அந்த மனம் மூலமாக தான் ஒருத்தனை ஈகோ வரும், கோபம் வரும், உணர்வுகள் வரும், அவன் வாழ்க்கையில் வளரணுங்கிற ஒரு உந்துதல், இது எல்லாமே அந்த கர்ம விலன் கர்ம வினைகளின் பயனாக நம்ம ஒவ்வொன்றும் தேர்ந்தெடுத்திருக்கோம். ஆனால் அதில் நம்ம பற்றோடு இருக்கிறோம். அப்படி பற்றோடு இருக்கக்கூடாதுங்கிறத இதோட நோக்கம். ஏன்னா பொதுவாக இது எல்லாமே எப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான், ஏன்னா கர்மத்துக்கு காரகன் எல்லாமே பார்க்கும்போது சனி பகவான். சனி பகவானுக்கு முன்னாடி பார்க்கும்போது ஒரு மூன்று வளையங்கள் இருந்துட்டு இருக்கும். அது ஒரு ஈர்ப்பு சக்தி, அதுதான் அந்த கர்ம வினைகள்ங்கிறது. அந்த ஈர்ப்பு சக்திங்கிறது தனக்குள்ளேயே இருக்கு, தனக்குள்ளேயே இருக்கிற ஈர்ப்பு, அதுதான் நம்மளோட ஜீவ ஓட்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அந்த கர்ம வினைகள் பய பயனாக நம்மளோட கர்ம ஓட்டங்கிறது கடந்த பிறவியிலிருந்து இந்த பிறவிக்கு வந்திருக்கும். அப்போ இது ஏன் சனி பகவான மூன்று வளையங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, மேஷ லக்னத்துல ஒரு உயிர் பிறக்குது, சிம்மத்துல அதோட இன்டெலெக்சுவல் டேலண்ட்டு பயன்படுத்தும், அதோட தனி திறமை. நம்ம சிம்மத்தை வந்துட்டு நம்மளோட திறமை இல்லை நம்மளோட குழந்தை குட்டி பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணியங்கிறது எல்லாமே கடந்த பிறவியில் நம்ம பண்ண கர்ம வீண வியன் கர்ம பலனை பொறுத்து தான் இந்த பயன் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால தான் சிம்மத்தை வந்துட்டு அவங்கவுங்களோட ஐந்தாம் பாகம் சிம்மங்கிறது காலபுருஷனுக்கு அதுவும் ரோல் பண்ணும். அவங்கவுங்களோட லக்னப்படி எது ஐந்தாம் பாகமாக வருதோ அதுவுமே அந்த கர்ம பயனோட வினைகள் நமக்கு இந்த பிறவியில் உந்துதல் கொடுத்துட்டே இருக்கும். அப்போ சிம்மம் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு இன்டலெக்சுவல். இன்டலெக்சுவல் சொல்லும்போது நம்மளோட தனித்திறமை உங்களுக்குள்ளேயே இருக்கும், எனக்குள்ளேயே இருக்கும். அந்த தூண்டுதல், அந்த திறமையை நீங்கள் ஒரு உருவாக்கிட்டே இருக்கணும். ஒரு உந்துதல் கொடுக்கும்போது தான் உங்களுக்குள்ள இருக்க ஜீவனை அறியறதுக்காக நீங்கள் திறமையை பயன்படுத்துவீங்க. அப்போது உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் ஒரு ஆர்வம் ஒரு உணர்வு வரணும்னா அந்த இடத்துல ஐந்தாம் பாகம் உங்களுக்கு வேலை செய்யணும். ஐந்தாம் பாவத்தை எந்த அளவுக்கு நீங்கள் வேலை செய்ய வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவங்கிறது உங்களோட குரு. எல்லாருக்குமே குருங்கிறது நம்ம எல்லாருமே வெளியே தொலாவிட்டு இருக்கிறோம். எனக்கு ஒரு குரு அமையணும், அதுக்காக நம்ம கோயில், குளம், மடம், சாமியாருங்க நிறைய பேரை நம்ம அணுகுமுறை செய்கிறோம். பட் இந்த அணுகுமுறைங்கிறது தவறு நான் சொல்ல வரல. பட்டு அந்த அணுகுமுறை வெளியெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு தேடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட உள்ளுக்குள்ளேயும் நீங்கள் தேடுங்க, கண்டிப்பாக குரு அமையும். ஏன்னா குருங்கிறது வெளியே கிடையாது, உங்களோட உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கர்மவியனோட பலன்தான் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த கர்ம வினைங்கிறது ஒரு குருவை நம்மளுக்குள்ளே உருவாக்கி வச்சிருக்கும். அந்த அது நான் மறுபடியும் வந்துட்டு ஒரு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன்.
குருங்கிறது இருளை அகற்றுதல். அப்போ ஒரு உயிர் பிறந்திருக்கு மேஷ லக்னத்தில், ஞானம்ங்கிற ஒரு திறமை இருக்கும்போது ஞானங்கிற குருவை நீங்கள் தெரிய முடியும். ஞானங்கிறது ஒன்பதாம் பாவம். ஐந்தாம் பாவங்கிறது உணரக்கூடிய ஒரு திறமை, உங்களோட இளமை, உங்களோட பலம், அந்த முயற்சிகள் எல்லாமே ஐந்தாம் பாவத்தில் தான் இருக்கும். அந்த ஐந்தாம் மூலம் ஐந்தாம் பாவம் மூலமாக தான் உங்களுடைய ஞானம்ங்கிற குருவை தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஞானங்கிறது எங்கே இருக்குது? உங்களுக்குள்ளதான் இருக்குது. வெளியே இருக்கிற குரு எல்லாருமே நீங்கள் சந்திக்கக்கூடிய அன்றாட உங்களோட திறமைகள், ஒரு மேபி தந்தையாக இருக்கலாம். முதல் குருங்கிறது தந்தை, தாய், அதுக்கப்புறம் நம்ம வாதியாருங்க. இவங்க எல்லாருமே வழி காட்ட தான் முடியும் தவிர அந்த குருவை உணர்த்துற அளவுக்கு இவங்ககிட்ட இவங்களோட அணுகுமுறை சரியில்லை நம்ம சொல்லலாம். ஏன்னா குருங்கிறது உங்களை இந்த பாதையிலிருந்து உண்மையான பாதைக்கு கொண்டு போய் நிறுத்தணும். இல்லைன்னா அந்த குரு வந்துட்டு அந்த உண்மையான பாதையை உங்க கண் முன்னாடி திரையிட்டு காட்டணும். நான் சர்க்கரைன்னு நான் தொட்டா மட்டும் அந்த இனிச்சா பத்தாது, நீங்களும் தொடும்போது உங்களுக்கு இனிக்கணும். அதுதான் சர்க்கரைன்னு சொல்ல முடியும். சர்க்கரைங்கிறது இனிச்சா மட்டும் பத்தாது, உங்களாலேயும் உணர முடியணும். எதெல்லாம் உணரக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்க மட்டுமே குருங்கிற ஒரு அந்தஸ்து பெற முடியும். மற்றவங்க எல்லாருமே ஆச்சாரியர்கள், இல்லை வழிகாட்டிகள், இல்லை நமக்கு ஆலோசகர்கள், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். அப்போ நம்மளுக்குள்ள ஞானங்கிறது நம்மளோட குரு. அப்போ நம்மளுக்கு உள்ளுக்குள்ள இருக்க ஜீவன்கிற உயிர் காற்று, நம்ம மூச்சு தினம் இழுக்கிறோம், அந்த மூச்சோட பயன் எப்படிங்கிற நம்ம பார்க்கறது இல்லை. நம்ம குறைஞ்ச பார்க்கும்போது ஒரு தினம் எல்லாருமே மூச்சு இழுத்துட்டு இருப்பாங்க, பட்டு நம்மளோட கவனம் அதில் செலுத்துறது இல்லை. அந்த உயிர் மூச்சு தான் நம்மளோட ஜீவன், அதுதான் நம்மளோட ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாவுக்கு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும் எப்பயுமே. ஒவ்வொரு மழைத்துளியுமே கடலை நோக்கி பயணிப்பது போல ஒவ்வொருத்தரோட பிரார்த்தனையுமே கடவுளை போய் சேரணுங்கிற ஒரு ஏக்கம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அதுக்கு சம்ஸ்கிருதத்தில் ஒரு ஸ்லோகம் கூட இருக்கு, எனக்கு கரெக்டாக இப்போ நினைவில் வரல. அது எப்படின்னா, சரி எனக்கு நினைவில் இப்போ வரல. அது கடலை நோக்கி ஒவ்வொரு மழைத்துளியுமே பயணிப்பது போல ஒவ்வொருத்தரோட பிரார்த்தனையுமே ஈஸ்வரன் நோக்கி பயணிப்பது போல நம்மளுக்குள்ள இருக்கிற ஜீவன், ஜீவன்கிறது கூட கடவுளை போய் பரமாத்மாங்கிற கடவுளை அடையணுங்கிற ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த ஈர்ப்பு நம்ம பார்க்கறதில்ல. நம்ம முன்னோர்கள் எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம வழிபடுற விதம் எல்லாமே கோயிலில் போகிறோம், சாமி கும்பிட்றோம், அது கடமை. பட்டு அந்த கடமைங்கிறது ஒரு மெக்கானிக்கல் ஸ்டேட்மெண்ட், ஒரு இயக்கம்தான். பட்டு அது அந்த ஈர்ப்பு, அந்த ஈர்ப்புங்கிறது தான் யோகம் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு உயிர் பிறந்திருக்கு, அது கடவுளை நோக்கி பயணிக்கணுங்கிறது தான் ஒரு யோகம். ஏன்னா ரெண்டும் சேர்றது தான். அப்போ இந்த ஜீவாத்மா பரமாத்மா கூட இணையறது தான் யோகம் சொல்றது. இதைத்தான் நம்ம ஜாதகத்தில் எல்லாருமே பல விதங்களில் யோகங்கள் இருக்குங்கிறது நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். எல்லாருக்குமே ஒவ்வொரு யோகங்கள் பல கிரகங்களோட அமைப்பு பிரகாரம் நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஒன்று தனத்துக்காக இருக்கலாம், இல்லை பொருளுக்காக இருக்கலாம். பட்டு இது எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக்கு. மெட்டீரியலிஸ்டிக்குங்கிற சிந்தனையை விட்டு இந்த யோகங்கிறது நம்ம எல்லாருமே கோயிலில் போகும்போது எப்படி வழிபடுறோங்கிறது, ஒரு சும்மா கோயிலில் போகிறோம், ஏதோ அவரோட ஒரு மந்திரம் சொல்லுவோம், இல்லை நம்மளோட கஷ்டங்களை அவங்ககிட்ட சொல்லுவோம், இல்லை எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்போம். இது எல்லாமே ஓரளவுக்கு மெட்டீரியல் லைஃபான ஒரு கொஸ்டின் தான். பட் நான் கேட்கக்கூடாது நான் சொல்லலை. உங்களோட தந்தை தான் கடவுள், அவர்கிட்ட எந்த விதமான கோரிக்கை வைக்கிறதுக்குமே உங்களுக்கு உரிமை உண்டு. பட்டு கூடவே இந்த உயிர், இந்த உயிருக்குங்கிறது அந்த பரமாத்மாங்கிற கூட ஒரு உயிர் கூட இணையறதுக்கு நீங்கள் இன்ட்யூஷன், உங்களோட முயற்சி எடுத்துகிட்டே இருக்கணும். அப்பதான் அதுதான் ஒரு உண்மையான யோகம் நம்ம சொல்லுவோம். ரெண்டும் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இணையக்கூடியது தான் ஒரு உண்மையான யோகம். அதுதான் மோட்சங்கிறதும் மோட்ச பிராப்திங்கிறது எல்லாமே நம்ம சொல்றோம். அதுதான் இந்த இதில் சொல்கிறப்போ ஆகாமி கர்மா அப்படின்னு சொல்றது. வரக்கூடிய கர்மாக்கள் நம்ம எப்படி செயல்படுத்தணும்னா, நம்மளோட எண்ணம், நம்ம நம்ம உயிர் மூலமாக இருக்கிற உயிருக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும். அது மனசுங்கிற ஒரு இயக்கம், அது ஒரு சலனம். அதனால தான் மனசு சஞ்சலம்ங்கிறது சொல்றதுக்கான ஒரு வார்த்தை. இருபத்தி நாலு மணி நேரம் மனசு இயங்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது மனசு இயங்கும், ஆனால் உங்களுக்கு தெரியாது. அது நீங்களான்னு கேட்டால் உங்களோட உடலும் கிடையாது, உங்களோட உயிருக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த மனசுங்கிற இயக்கம், மனம். அப்போது உங்களோட லைஃப்பில் எது நடக்கணும்னாலும், மேபி மெட்டீரியலிஸ்டிக்காக இருந்தாலும் சரி, உங்களோட ஆன்மீக சார்ந்தா இருந்தாலும் சரி, அது உங்கள் மனசுக்குள்ள ஒரு உறுதியாக தெளிவான சிந்தனை ஓட்டத்தில் மனசுக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும். அப்போ மனசில் பதிஞ்சிருக்கும். மனசில் பதியும் போது மனம் அதை அடையணுங்கிறதுக்காக எப்பயுமே அதை நோக்கி பயணிச்சுட்டே இருக்கும். அப்போது நம்ம வந்துட்டு அது நல்ல வினையா இல்லை கெட்ட வினையாங்கிறது நம்ம தேர்ந்தெடுக்கிறது நம்மளோட ஐந்தாம் பாவமான புத்திசாலித்தை நம்ம பயன்படுத்தணும். இல்லைன்னா அது தவறான வழியில் நம்மளை கூட்டிகிட்டு போயிடும்.
அப்போ நம்ம கூட்டிகிட்டு போகிறது பிரச்சனை இல்லை, நம்மளோட உயிரோட நோக்கங்கிறது நம்ம மறந்துருப்போம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம ஏதோ ஒரு கர்மா நம்ம கடந்த பிறவியில் இருந்திருப்போம். அந்த கர்மாவிலையும் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கும். அதுதான் வந்துட்டு பிராராப்த கர்மாங்கிறது. ஒரு மாம்பழம் ஒரு மரத்தில் பழுத்த பிறகு தானே கீழே விழுந்துடும். இதுதான் பிராராப்த கர்மம். தன்னுடைய பிறவி பயன் அந்த கடமைகள் கர்ம வினைகள் முடிந்த பிறகு மரணிப்பதை அந்த பிராராப்த கர்மா அப்படிங்கிறது. சப்போஸ் இந்த சஞ்சீவன கர்மா அப்படின்னு சொல்லும்போது, இந்த சஞ்சீத கர்மா அப்படிங்கும்போது நம்ம கடந்த பிறவியில் சம்திங் குட்டு ஒரு பேடு ஏதோ பண்ணியிருப்போம், அது அங்கே அக்கௌண்ட்டில் இருக்கும். உங்களோட சேவிங் அக்கௌண்ட்டுன்னு சொல்லலாம். அந்த சேவிங் அக்கௌண்ட் மூலமாக தான் நீங்கள் இந்த லைஃப் என்ஜாய் பண்ணிட்டுருப்பீங்க. ஏதோ ஒரு ஒர்க்கு மூலமாகவோ ஏதோ சம் அமௌண்ட்டு ஒரு சம் ப்ராப்பர்ட்டி, அதுதான் சேவிங் அக்கௌண்ட்டுங்கிறத மாதிரி உங்களோட அந்த கர்ம வினைகள் உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது அந்த கர்ம வினைகள்ங்கிறது யாராலையுமே மாற்றுறதுங்கிறது மிக கடினம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஆகாமி கர்மா அப்படின்னு சொல்லும்போது நம்ம கரண்ட் அக்கௌண்ட்டு, நம்ம இந்த பிறவியில் நம்ம செய்யக்கூடிய வினைகள் எல்லாமே அது ஒரு நல்ல கர்ம பயன்களாக நல்ல கர்ம வினைகளாக நம்ம மாற்றணும். அப்போ நம்மளோட செயல், நம்மளோட எண்ணம், நம்மளோட சிந்தனைகள் இது எல்லாமே நல்ல பாசிட்டிவாகவே நம்ம கொண்டு போகணும். அப்போ பாசிட்டிவாக கொண்டு போகணுங்கிறது நம்மளுக்கு ஏது எப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்போ நம்மளோட ஜீவன், ஜீவன்கிற நம்மளோட உயிர், அந்த ஜீவாத்மாவை நம்ம நினச்சிட்டே இருக்கணும். நினச்சிட்டே இருக்கும்போது அதை நம்மளோட ஜீவன்கிறது நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களோட மூச்சு காற்று, உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், உங்கள் உடம்பு எல்லாமே இயங்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எதுவும் உணவெல்லாம் தேவையில்லை. மூச்சு காற்றுக்குங்கிறது நீங்கள் எதுவும் உணவு கொடுக்கறதில்ல. உங்கள் உடல், உடலுங்கிறது தான் சந்திரன். இந்த சந்திரங்கிறது அந்த உடல் வளர்றதுக்கும் தேயறது தேய்மானம் ஆகிறதும் சரி வளர்ச்சி அடையிறது எல்லாமே சந்திரனோட அமைப்பு தான். அப்போ இந்த உடலுக்கு மட்டும்தான் நீங்கள் உணவு அளிக்கிறீங்க. பட் உயிர் அப்படின்னு சொல்லும்போது உங்களோட லக்னம், அந்த லக்னங்கிறது சூரியனை நீங்கள் சுட்டி காட்டலாம். ஏன்னா சூரியன் மூலமாக தான் நமக்கு அந்த ஒளி ஆற்றல் வந்துட்டு இருக்கும். அப்போ நீங்கள் வந்துட்டு உங்களோட மூச்சை தினமும் கவனிக்கணும். மேபி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸு அந்த மூச்சை எந்த அளவுக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் கவனம் செலுத்துறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களோட இயக்கம் தெரிஞ்சிக்க நீங்கள் உணர்றீங்களோ, உங்களோட முயற்சி எந்த அளவுக்கு கொண்டு போகிறீங்களோ, அப்போ இந்த கர்ம வினைகள் எல்லாமே ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ அந்த கர்ம வினைகளுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லைங்கிறது உங்களாலே உணர முடியும்.
அந்த ஜீவனை நீங்கள் எந்த அளவுக்கு உணர உணர ஆரம்பிக்கிறீங்களோ உங்களோட ஒன்பதாம் பாவங்கிற குரு இயக்க ஆரம்பிச்சிருக்கும். அப்போது உங்களுக்கு ஞானம் தானாகவே புலன்படும். ஞானங்கிறது நான் ஒரு வாரத்தில் ஞானங்கிறது மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். அது மோட்சத்தை நோக்கி இருக்கிற பாதையும் உங்களுக்கு காட்டும். ஒருவேளை உங்களுக்கு மோட்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த பிறவியில் இருக்குன்னா இந்த பிறவியில உங்களாலேயும் முடியும். அது எப்படி இயக்க முடியும்னா இந்த ஜீவனை, ஜீவாத்மாவை நீங்கள் உணரணும். இந்த ஜீவாத்மாவை உணர்றது மூலமாக அந்த பரமாத்மாவை சுலபமாக நீங்கள் உணர முடியும். இது வாழ்க்கையில் ஆக்சுவலி மிக கடினம்தான். நான் வந்துட்டு எளிமையாக சொன்னாலுமே எனக்கும் கடினம்தான், அதே மாதிரி உங்களுக்கும் கடினம்தான். கடினங்கிறனால இயலாதுங்கிற அர்த்தம் கிடையாது. எல்லாரோட பாதையுமே நம்ம எல்லாருமே அது முயற்சிக்கு பண்ணணும். அதனால தான் அது ஒரு பிரம்ம வித்தை இல்லை ஒரு சித்த வித்தை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது. இன்னைக்கு இந்த ஜீவனை தெரியறதுக்காக பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல பார்க்கும்போது இந்த வாசி யோகம் அப்படிங்கிற ஒரு சித்த வித்தையை எல்லாரும் பண்ணிருக்காங்க. பட்டு அது இலவசமாக யாரெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களோ, அது கேரளாவில் வடகரைங்கிற ஒரு இடத்துல அது ஒரு ஹெட் ஆஃபீஸ் வச்சுட்டு அங்கேருந்து அந்த பயிற்சி பெற்ற குருக்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்பயும் அவங்க குரு கிடையாது, அவங்களும் ஆச்சாரியர்களே. ஏன்னா குருங்கிறது உங்களுக்குள்ள ஒரு குரு எப்படி இருக்கணும்னா உங்களோட அறியாமையிலிருந்து அந்த ஞானத்துக்கு உங்களை கொண்டு போய் இருக்கணும். உங்களுக்கு அறியாமை இருக்குதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நம்மளுக்குள்ள எப்பயுமே ஈகோ. அந்த லக்னத்தில் உயிர் பிறக்கும்போது கூட ராகுங்கிற ஒரு இயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு ஈகோ கொடுக்கறதுக்கான காரணமே இந்த ராகுங்கிற ஒரு இயக்கம்தான். நம்ம அது புரியணும். அந்த ஈகோவுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறது. அந்த ஈகோ இருக்கும்போது நம்மளுக்குள்ள கோபம் இருக்கும். ஏன்னா இந்த உடல்ல தான் அது எல்லாமே வரும், உணர்ச்சிகள் எல்லாமே. ஸோ நம்ம அந்த எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் மூலமாக நம்மளோட ஞானம் வந்துட்டு மறைஞ்சு போயிடும். அதனால் அந்த பொருட்களை வெளி உலகத்துக்கு நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா வாழறதுக்காக உங்களுக்கு ஒரு வருமானம் ஈட்டணும் அப்படிங்கிறதுக்காக அதை நீங்கள் பயன்படுத்துறீங்க. ஆனால் அதை பயன்படுத்தும் போது அதிலே முழு ஈடுபாடு இருக்கக்கூடாது. உங்களோட லட்சியம், உங்களோட மார்க்கம், உங்களோட நோக்கம் எல்லாமே இந்த ஜீவாத்மாங்கிற ஜீவனை நோக்கி இருந்தான். அப்போ அந்த உயிர் மூச்சு உங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அந்த உயிர் மூச்சியை நீ எந்த அளவுக்கு பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பயன்படுத்துறது மூலமாக அதுதான் அந்த ஆத்மாங்கிறத நம்ம சொல்கிறோம். அந்த ஆத்மாவை நீங்கள் எவ்வளோ தூரம் உணர உணர உங்களோட இந்த பிறவியில் இருக்கிற இந்த பிறவி மட்டும் இல்லை, அடுத்த பிறவிலையுமே உங்களுக்கு அந்த கர்மாங்கிறது இருக்காதுங்கிறத நம்ம சொல்லலாம். இதைத்தான் கர்ம யோகம், ஆத்மாவோட கர்ம யோகம் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அந்த ஆன்மாவுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும், இந்த உடல் மூலமாக அந்த ஜீவாத்மா உணரணும் அப்படிங்கிறது. பட் இந்த உடல் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஒரு உலகியல் வாழ்க்கை, மெட்டீரியல் லைஃப்பில் தான் நம்ம குடும்பம், குட்டி, காமம், காதல், பொருள் மீது இருக்க பற்று, நமக்கு அன்றாட இருக்க வருமானம், நம்ம எல்லாருக்குமே வருமானம் தேவை தான். பட்டு வருமானம் தேவை அப்படின்னு சொல்லும்போதும் வருமானம் எல்லை தாண்டி போகும்போதுமே அது ஒரு பற்று தான். அப்போ நமக்கு நம்ம உயிர் வாழ்வதற்காக எந்த அளவுக்கு வருமானம் தேவையோ கண்டிப்பாக அதை கடவுள் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாரு. கடவுள் மீது முழுமையான நம்பிக்கையை வச்சிருந்தா உங்களோட உயிர் வாழ்வதற்காக ஒரு வருமானத்தை கண்டிப்பாக அவர் உங்களுக்கு உருவாக்குவார். இது ஒரு சின்ன ஒரு உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நர்மதா நதியில் ஒரு பரிக்கிரமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நர்மதா நதியை சுற்றி வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு மூணு மாதம் ஆகும். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த அந்த நர்மதா நதியை சுற்றி வ கிரி கிரிவலம் நம்ம சொல்கிற மாதிரி அந்த நர்மதை நதியை வலம் வர்றதுக்கு நீங்கள் உங்கள் ஒரு பொருளோ காசோ எதுவுமே எடுத்து போகக்கூடாது. நீங்கள் அந்த நதியை சுற்றிட்டு போகும்போது குறைந்தது மூணு மாதம் ஆகும். நீங்கள் உங்கள் கூட ஒரு பொருளோ இல்லை காசோ இல்லை தெரிஞ்சவங்கள்ட்ட அங்கங்கே உதவிக்கே வைக்கக்கூடாது. எல்லாமே அந்த நர்மதா நதியை சமர்ப்பணமாக பண்ணிட்டு அந்த தாய் நமக்கு உணவு அளிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் பழைய காலங்கள்லேருந்து இன்றளவுலேயும் இது இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ ஒரு ஆள் யார்கிட்டயாச்சும் உணவு தானமாக கேட்கணும்னா ஒரு தடவை கேட்கலாம், இல்லை இரண்டு தடவை கேட்கலாம், அதிகபட்சமாக மூன்றாவது தடவை கேட்கலாம். அதுக்கப்புறம் கேட்கலன்னா கேட்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த உணவு அவனுக்கு கிடைக்கலன்னா அவனோட வாழ்க்கை அன்னைக்கு அந்த நேரத்துக்கு அந்த உணவு அந்த தாய் மறுத்து இருக்கிறதுங்கிறத உண்மை. அப்போ நீங்கள் மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிடணும். உங்களுடைய நர்மதைங்கிற நதியை நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிடணும். அந்த பரிக்கிரமம் போகும்போது கண்டிப்பாக அந்த நர்மதை தாயை உங்களுக்கு யாரோ ஒரு மூலமாக உணவு கண்டிப்பாக அளிப்பாங்க. அதனால தான் இன்றைக்கி அந்த கிராமத்துலேயும் சரி போகும்போது யாரும் உணவு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு அது தெரியறதில்லை. அப்போது அந்த இடத்துல கடவுளுங்கிறது நிதர்சனமாக இருந்து அந்த பக்தருக்கு கண்டிப்பாக உணவு தானமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த பிறவிலையுமே நம்ம வாழ்க்கையில் வந்து ஆடம்பரம், இன்றைக்கி எல்லாருமே சொகுசாக போயிட்டோம். பட்டு ஆடம்பரங்கிறது கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆடம்பரத்து மீது பற்று கொஞ்சம் கம்மி பண்ணி நம்மளோட உலகியல் வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி நம்மளோட கர்ம வினைகள், நம்மளோட கர்ம பயன்கள் என்னங்கிற பா உணர ஆரம்பிக்கணும். நம்மளோட வாழ்க்கைக்கும் நம்மளோட ஜீவனுக்கும் ஒரு லட்சியம், ஏதோ ஒரு லட்சியம் இருக்கும். உங்களோட வாழ்க்கையிலும் சரி உங்களுக்கும் பாருங்க. ஆனால் இது எல்லாம் அல்டிமேட்டாக என்னன்னு பார்க்கும்போது கடவுளை நோக்கி இருக்கிற பயணம்தான். அப்போ அது மோட்சம். எல்லாருமே க நம்ம வந்துட்டு கோயில் போனால் கடவுளை வழிபட்டால் மோட்சம் கிடைக்கணும், அப்படி கிடையாது. அதெல்லாமே ஒரு ஒரு இயக்கம். அந்த யோகா எப்படி கொண்டு வரணும்னா, உங்களோட உள்ளுக்குள்ளே இருக்கிற உணர்வு, உங்களோட ஜீவனை நீங்கள் உணர ஆரம்பிக்கும் போது தான் அந்த ஜீவன் மூலமாக உங்களோட மனம் இயங்க ஆரம்பிக்கும். அப்போ உங்களோட மனதில் வந்துட்டு அந்த கடவுளை நோக்கிங்கிற எண்ணங்கள் அது ஒரு யோகமாக மாற்ற ஆரம்பிச்சிடும். அந்த யோகங்கிறது தான் கர்ம யோகம். அப்போ இந்த ஆத்மாவுக்கும் ஒரு கர்ம யோகம் உண்டு, அதை நீங்கள் உணரணும். அந்த கர்ம யோகம் மூலமாக கண்டிப்பாக இந்த ஜீவாத்மாங்கிற ஆத்மா பரமாத்மாங்கிற அந்த உயர்ந்த ஆத்மாவை கண்டிப்பாக அடைய முடியும். நம்ம இந்த வீடியோ ரொம்ப லெங்க்தியாக போகிறனால இன்னும் மீண்டும் இன்னொரு டைம் கிடைக்கும்போது இந்த பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமி கர்மா, இந்த வர்த்தகால கர்மா, இதை பற்றிலாம் நம்ம இந்த பிறவியில் இருக்கிற கர்ம வினைகளோட தொடர்பு எப்படிங்கிறது நான் மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களுக்கு விளக்குறேன். நமஸ்காரம்.